வணக்கம் நண்பர்களே. காசு போன இடம் தெரியல என்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுத சொல்லியிருக்காங்க. என்னோட வரிகள்ல நான் கவிதை எழுதியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. அம்மாவின் கருவறையில் அப்பாவின் உழைப்பில் தான் காசு போன இடம் தெரியல, என்னை பெத்து எடுத்த கடனை அடைக்கல. பாசமாறி போகுது, என் பாதமாறி போகுது, காசு பணத்தை தேடுது, காசு மதிப்பு கூடுது, என் கண்ணீருக்கு விலையா ஆகுது. காதலுக்கும் காசுதான், கல்லறைக்கும் காசுதான், வாழ்க்கைக்கு அர்த்தத்தை வாழ்நாள் முழுவதும் தேடினாலும் காசுதான் மவுசு கூடுது, மனிதனை எந்த மனம் பாக்குது. பார்த்து பார்த்து ஏங்குறேன், பணம் இருக்கும் மனிதனிடம் கையேந்தி நிக்கிறேன். ஒரே ஒரு வரத்தை கேட்கிறேன், காசு இல்லா உலகத்தை கேட்கிறேன். கையில வாங்கின பையில போடல, கல்லறைக்கும் காசுதான், என் கண்ணீருக்கும் காசுதான். கண் கலங்கி பாடுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.